Hi friends, welcome and வணக்கம் டு WinNest Birds. நான் தான் உங்கள் வினோத். இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு, அது ஒரு விஷயம். கோழி இதெல்லாம் பற்றி நான் போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்பயும் போட தான் போகிறேன். இனிமேல் கொஞ்சம் கோயில் அந்த வேலையெல்லாம் லாஸ்ட்டு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், கோயில் வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லி, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கன்னிமார் கோயில் ஒரு வழியாக நல்லபடியாக கட்டி முடிச்சாச்சு. இப்போ அதனால் வந்து அதுக்கப்புறம் நம்ம கோ தோட்டத்தை முதல்ல கிளியர் பண்ணுவோம் அப்படின்றனால வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு உழுது. ஸோ அதனால் எல்லாத்தையும் உழுகலாம் அப்படின்றனால ஓவராலாக தோட்டம் ஃபுல்லாக உழுகுறேன். ஓவராலாக எல்லாத்தையும் உழுதாதான் வந்து கீ மண் மேலே வரும், மே மண் கீழே போகும். அப்போ தான் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சத்துக்கள் வந்து ஈக்குவலாக எல்லாத்துக்குமே பரவும். நம்ம எப்படினாலும் உரம் வச்சுருப்போம், அந்த உரம் கிண்ணி சுற்றி தான் வச்சுருப்போம். இப்போ உழுகும்போது என்ன ஆகுதுன்னா ஓவராலாக எல்லாத்துக்குமே பரவும். இன்னொன்று நேச்சுரலாகவே வந்து களைகள்லாம் முளைச்சிருக்கும். அந்த களையில் இருக்க என்ன சொல்கிறது, அந்த சத்துமே வந்து ஃபுல்லாக வந்து இப்போ ரொட்டேட்டர் போட்டு நம்ம உழுகுறோம்ல Tractor இல், அது எல்லாமே என்ன ஆகும்னா அந்த களைகளும் எல்லாமே மக்கி அது வந்து உரமாக மாறிடும். இன்னொன்று நம்ம வந்து அங்கங்கே வந்து மட்டைகளை தீ வச்சுருப்போம், அதுவுமே வந்து நம்ம உழுகும் போது எல்லாத்துலேயுமே அந்த சாம்பலும் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ நேச்சுரலாக அந்த பொட்டாசியமும் சேர்ந்து எல்லாத்துக்கும் பரவிடும். அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம ஆள் விட்டு கிண்ணி போட்டோம்னா ரொம்ப செலவாகும் அப்படின்றனால சரி நம்ம மிஷினில் இந்த இதில் கிண்ணி போடலாம் அப்படின்றதுனால இந்த இதை நம்ம ரெடி பண்ணோம். இது வந்து குட்டி Tractor தான். இதில் வந்து இப்போ கிண்ணி போடுறதான் வந்து நிறையா பண்ணுறாங்க. இதுக்கு நம்ம வந்து ஒரு அதாவது உழுதோம் அப்படின்னம்னா இருபத்தி மூணு ரூபா கேட்டாங்க ஒரு கிண்ணிக்கு. உழுகலை அப்படின்னம்னா இருபத்தஞ்சு ரூபா கேட்டாங்க. சரி ஒன்றுங்க சாம்பிள் போட்டு காட்டுங்க அப்படின்னு போட்டு காமிச்சாங்க. ஓகே, பட் ஆனால் வந்து உழுகாமல் போட்டோம்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் கிண்ணி. உழுது போட்டனால வந்து உங்களுக்கு பொது பொதுன்னு இருக்குது. இது போட்ட உடனே பார்த்தீங்கன்னா என்ன நேரமோ தெரியல, ஃபுல்லாக மழை வந்து எல்லா கிண்ணிலேருந்து போட்ட கரையிலேருந்து எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. இன்னொன்று டேமேஜ் ஆனது காரணம் வந்து பக்கத்தோட்டத்தில் வந்து அவங்க கரை கீரை எதுவுமே மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த தண்ணியெல்லாம் வந்து உடஞ்சி நமக்கு வந்துடுது. அது ஒரு பஞ்சாயத்தாக போயிட்டே தான் இருக்குது. பாருங்கள், வெள்ளம் மாதிரி தண்ணி போகுது பாருங்கள் ஆற்றுலலாம். பாருங்கள், அந்த பக்கத்தோட்டத்துலேருந்து உடஞ்சி வந்த தண்ணி தான் ஃபுல்லாக. அது அப்படியே பாருங்கள், அங்கேருந்து ஏதோ ஆற்றுல தண்ணி பிடிங்கிட்டு போன மாதிரி வந்திருக்கு பாருங்க உள்ள. ஃபுல்லாமே அங்கேருந்து வந்து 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 தான் நமக்கு ஃபுல்லாக தண்ணி இப்படி இந்த அளவுக்கு வந்து டேமேஜ் பண்ணி விட்டுருக்கு. நம்ம இது வந்து கரை போட்டிருக்கனால நம்ம மழை பெய்கிற தண்ணி எல்லாமே அங்கங்கே நின்றுரும். இது நமக்கு ரொம்ப நல்லது. இவங்கனால வந்து நாங்களும் வந்து வருஷத்துக்கு ஒரு ரெண்டு டைம் ஆச்சு ஒரு இருபதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா ஃபுல்லாக கரையை ஃபுல்லாக உடச்சி ஓடையெல்லாம் அள்ளிட்டு போயிருது மண்ணை ஃபுல்லாக. இதுக்காக ரெண்டு Tractor மூணு Tractor நாலு Tractor எவ்வளோ உடஞ்சி போதோ அதுக்கு தகுந்தாப்புல மண் அள்ளிட்டு வந்து நாங்கள் அந்த உடஞ்சதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எங்கள் வேலையாகவே போச்சு. அவங்ககிட்டயும் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம். அவங்க வந்து விவசாயத்துக்குள்ளே நீங்கள் தான் பார்த்து இது பண்ணணும் அப்படி இப்படின்றாங்க. நீங்கள் கரை போட்டீங்கன்னா நாங்கள் எதுக்குங்க வந்து பார்க்குறோம்னு சொல்லி பார்த்தாச்சு. இதுக்கு வந்து நீங்கள் தான் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள் அவங்க எப்படி ஆளுங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் நம்ம உழுததுக்கப்புறம் வந்து மழையெல்லாம் அடிச்சிட்டு போகிறோம். திரும்பி வந்து கரையை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டுடலாம், கொஞ்சம் உயரமாகவே போட்டுடலாம். அங்கேருந்து பிடுங்கிட்டு வந்தாலும் அந்த தண்ணியை நம்ம இதில் நிப்பாட்டலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். Okay friends, thank you friends. கமெண்ட்ஸில் எதனாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மாதிரி தெரிவிங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ணிக்கங்க. இதை பற்றி புது வீடியோ கொடுத்து கேட்கும். Thank you friends, thank you for வாட்சிங் our videos. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.